சென்ற நிலையில் பள்ளி வளாகத்தை சுற்றி திரியும் விஷப்பாம்புகளால் மாணவிகள் அச்சமடைந்தனர். மதுரை மாவட்டம் யானைமலை ஒத்தக்கடை அருகே உலகநேரி அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் மாணவிகள் பள்ளிக்கூடத்திற்கு வர தொடங்கிய போது பள்ளி வளாகத்திற்குள் சுமார் 5 அடி நீளமுள்ள சாரை பாம்பு புகுந்து ஓடியது. அந்த சாரை பாம்பு வளாகத்தில் இருந்த சுகாதார மையத்திற்குள் நுழைந்தது. இதனை பார்த்த மாணவிகள் அங்கும் இங்கும் பதறி எடுத்து ஓட்ட பிடித்ததை அறிந்த ஆசிரியர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வருவதற்குள் அந்த பகுதியில் உள்ள பாம்பு விடுவீரர் விரைந்து வந்து சுகாதார வளாகத்திற்குள் இருந்த 5 அடி நீளமுள்ள நல்ல பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. மதுரை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வளாகத்தில் ஏராளமான விஷப்பாம்புகள் சுற்றித் திரிவதால் பள்ளி வளாகம் மற்றும் சுகாதார வளாகத்தை பயன்படுத்தக்கூடிய மாணவிகள் நாள்தோறும் அச்சத்தோடு சென்று வருகின்றனர். எனவே பள்ளியில் உள்ள சுற்றியுள்ள பகுதிகளிலும் தூய்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
உலகநேரி பள்ளியில் பாம்பு பிடிச்சதா குழந்தைகள்லாம் இங்கே தான் படிக்கிறாங்க. இந்த பள்ளி வளாகத்தை கொஞ்சம் தூய்மைப்படுத்தி வச்சுக்கிட்டா அந்த மாதிரி விஷ சந்துகள்லாம் கொஞ்சம் வராது. அப்பப்போ போய் கண்காணிச்சாங்கன்னா அந்த தூய்மை பணியாளர்கள்லாம் இந்த பாம்பு எதுவும் பிள்ளைங்க மேலே எதுவும் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சிரமமாயிரும். அது பார்த்தோம் கொஞ்சம் அச்சமாக இருந்தோம். அதனால் அந்த வீடியோ பார்த்தோம், பிடிச்ச சந்தோஷம் தான். இப்படி ஒவ்வொரு நேரமும் பிடிக்க முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் வளாகத்தை தூய்மைப்படுத்தி வச்சுக்கிட்டா நல்லா இருக்குங்கிறது.
பெண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி வந்து ஒத்தக்கடையில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால் நாய்கள் தொல்லைகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக இருந்துச்சு. அதை வந்து 7 நியூஸ் தகவல் தெரிய ஒட்டியும் உடனடியாக வந்து அந்த நாய்களை வந்து பிடித்து அப்புறப்படுத்தினார்கள். அதே போன்று நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சாரப்பாம்பு பெரிய ஒரு 5 அடியிலேருந்து 6 அடிக்குள்ள ஒரு பெரிய பாம்பு ஒன்று உள்ளே வந்துருச்சு. இந்த தகவலை தெரிய விட்டுமே உடனடியாக தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் அந்த பாம்பை வந்து துரிதமாக செயல்பட்டு பாம்பு பிடி வீரர்களை வரவழைத்து உடனடியாக பிடித்து அப்புறப்படுத்தினார்கள். அந்த பாம்பு பிடித்த வீரர்களுக்கும் பாராட்டுகள். அதே சமயம் சுற்றுப்புறத்தை கொஞ்சம் தூய்மையாக வச்சுக்கிட்டால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும். கடந்த 4 மாதத்துக்கு முன்னால் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக சொன்னாங்க. இப்போ திரும்பவும் அதே மாதிரி தான் ஒன்று வந்திருக்கு. எங்களோட கோரிக்கை என்னன்னா, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து சுற்றுப்புறத்தை கொஞ்சம் தூய்மையாக வைக்க உதவினால் பள்ளியில் உள்ள குழந்தைகளும் பாதுகாப்பாக இருப்பார்கள், பெற்றோர்கள் நாங்களும் நிம்மதியாக இருப்போம்.